வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைத்து விவசாயிகளுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நெல் பயிரில் பாதிக்கிற புகையான் பூச்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது bph பிபிஹெச்சோட பாதிப்புகள் வந்து நிறையா வந்து பரவிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தற்போது எல்லாமே தொண்டைப்பூ பருவத்தில் இருக்கும், கா மடங்குற ஸ்டேஜில் இருக்கும். இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் வந்து இந்த புகையான் பூச்சியோட பாதிப்புகள் வரும். இந்த புகையான் பூச்சியோட பாதிப்புகள் வந்தால் நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது, அந்த ஃபீல்டில் புகையான் பூச்சி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத லைட்டாக வந்து பரவும் போதே நம்ம எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது, அதுக்கு வந்து என்ன மருந்து கொடுத்தா கண்ட்ரோல் ஆகும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம விவசாய பொக்கிஷம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெற்பயிரில் இப்போ தற்போது பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு வந்ததுக்கப்புறம், அதாவது வந்து பால் ஏறி முத்துற ஸ்டேஜில் தான் இந்த புகையான் பூச்சி வரும். இந்த புகையான் பூச்சியோட பாதிப்புகள் வந்தால் நெற்பயிரில் என்னென்ன பாதிப்புகளை உண்டாக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெற்பயிரில் முதல்ல வந்து இந்த பூச்சி வந்து என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு சாறு உறிஞ்சுற பூச்சி. இது வந்து கடிச்சு சாப்பிடாது, சுரண்டி சாப்பிடாது, எதுவுமே பண்ணாது, சாறை உறிஞ்சி தான் குடிக்கும். இது என்ன பண்ணும்னா நெற்பயிரோட அடியில் இருந்துக்கிட்டு மண்ணுக்கு மேலேயும் அந்த கதிருக்கு கீழேயும் அந்த நிழல் வாட்டத்தில் இருந்துக்கிட்டு பயிரில் இருக்க சாறை ஃபுல்லாக உறிஞ்சி குடிக்க ஆரம்பிக்கும். சாறை ஃபுல்லாக உறிஞ்சி குடிச்சு அந்த அதில் இருக்க நீர் சத்துலேருந்து அதில் இருக்க நியூட்ரியன்ட் எல்லாத்தையுமே சக் பண்ணி எடுத்துரும். எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா பயிர் வந்து எந்த நியூட்ரியன்ட்டையுமே மேலே வந்து நெல் முத்துறது, அதே மாதிரி நெல் வந்து அடிவரை முத்துறது, இந்த மாதிரி இதுகளுக்கு அனுப்புகிற நியூட்ரியன்ட்டு, அது பயிருக்கு வந்து கிளைகளுக்கு அனுப்புகிற நியூட்ரியன்ட்டு எதையுமே வந்து அனுப்ப முடியாது. எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அந்த பூச்சி வந்து சாறை ஃபுல்லாக அந்த சத்துக்களை ஃபுல்லாக உறிஞ்சி எடுத்துரும். இந்த மாதிரி எடுத்தோடனே என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா பயிர் ஃபுல்லாக காய ஆரம்பிக்கும். இது ஃபஸ்ட்டு எங்கே ஆரம்பிக்கும்னா, நார்மலாக இருக்குன்னா அப்படியே அங்கங்கே திட்டு திட்டாக பார்த்தீங்கன்னா பயிர் காய ஆரம்பிக்கும். இது வந்து கொஞ்சம் அங்கங்கே திட்டு திட்டாக காய ஆரம்பிக்கிறதுனாவே அதே சிவியர் ஸ்டேஜ் தான். மினிமம் வந்து ஒரு தூருக்கு வந்து அஞ்சுலேருந்து ஏழு பூச்சிக்கு மேலே இருந்துச்சுனாவே அது வந்து சிவியர் தான். நார்மலாக ஒரு பூச்சி ரெண்டு பூச்சி இருக்கிறது வந்து இயற்கை, அது வந்து அந்த அளவுக்கு பாதிப்பை உண்டாக்காது. ஒரு தூருக்கு வந்து அஞ்சுலேருந்து ஏழு பூச்சிக்கு மேலே புகையான் பூச்சி இருந்துச்சுன்னா அது வந்து சிவியரானது. அது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பரவிட்டே இருக்கும். புகையான் பூச்சி வந்து ஒரு வயலில் ஆரம்பித்தா அந்த வயலில் நிற்காது, ரொம்ப வேகமாக இங்கே ஆரம்பிச்சிச்சுன்னா அடுத்து வந்து அப்படியே போய்கிட்டே தான் இருக்கும். அடுத்தடுத்து ஒரே நாளில் கூட நூறு ஏக்கர் இரநூறு ஏக்கர் கூட பாதிப்பை உண்டாக்கும். அந்த அளவுக்கு மோசமானது இந்த புகையான் பூச்சி. இந்த புகையான் பூச்சினால பாதிப்புகள் உண்டாச்சுன்னா நமக்கு வந்து மகசூல் குறையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மகசூல் குறையும். எதனாலேன்னு பார்த்தீங்கன்னா இந்த புகையான் பூச்சி பாதிச்சிருச்சுன்னா அந்த நீர் சத்தை பூரா அடிச்சிச்சுன்னா அந்த வைக்கோல் வந்து மாடு கூட சாப்பிடாது. ஏன்னா அதில் எந்த சத்துமே இருக்காது, எல்லாத்தையுமே இது சக் பண்ணி எடுத்துரும். அதனால் அந்த வைக்கோலை மாடு கூட சாப்பிடாது. அறுவடை பண்ணாலுமே அதில் ஒன்றுமே இருக்காது, அப்படியே கா புகையாக போக ஆரம்பிச்சிடும். அந்த வைக்கோல்லாம் அவ்வளோ வேஸ்டேஜ் ஆயிரும். அந்த நெல்லும் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது, கலர் இருக்காது, எதுவுமே இருக்காது, வெளுத்து போய் ஒரு சாம்பல் கலரில் போயிடும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உண்டாக்குறது கடைசியாக வர்ற இந்த புகையான் பூச்சியோட பாதிப்புகள். இந்த அதனால தான் சொல்கிறது, இந்த புகையான் பூச்சிக்கு வந்து சரியான டைமிங்கில் பார்த்து சரியான மருந்து அடிக்கணும் அப்படின்னு. முதல்ல வந்து இது நம்ம ஃபீல்டில் இருக்கா இல்லையா, பாதிப்பு வர்றதுக்கு முன்னாடி எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறதுன்னா, மேக்ஸிமம் வந்து பூ வந்து நெல் வந்து தொண்டை பூ பருவம் வந்துருச்சுன்னா பயிரை விலக்கி அடியில் பார்க்கணும். ஒரு இடங்கள்ல இல்லை, நாலஞ்சு இடங்கள்ல எங்கேயாவது பயிர் காயிற மாதிரி இருக்குது, சோர்ந்து போகிற மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல அடியில் விலக்கி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பூச்சி ஈ மாதிரி இருக்கும். அந்த பூச்சி அந்த பூச்சி நல்லா பாருங்கள், டிஸ்பிளேல பார்த்தா தெரியும். இது உங்களுக்கு பார்க்க பெருசாக இருக்கும், ஆனால் இதே வந்து சின்ன சின்ன பூச்சிகளாக இருக்கும். தாய் பூச்சி இந்த மாதிரி இதுகள்லாம் நிறையா இருக்கும். இந்த பூச்சிகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து இதுதான் வந்து புகையான் பூச்சி. இதுதான் வந்து நமக்கு வந்து இவ்வளோ பாதிப்பு நான் ஆரம்பத்தில் சொன்ன இவ்வளோ பாதிப்பையும் உண்டாக்கி நமக்கு மகசூல் இழப்பை ஏற்படுத்துறது இந்த புகையான் பூச்சி தான். இந்த புகையான் பூச்சியை தான் வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து ஐடென்டிஃபை பண்ணி அதை கண்ட்ரோல் பண்ணணும். இந்த மாதிரி வந்து பரவுறதுக்கு இந்த மாதிரி பரவுறதை பார்த்த உடனே கரெக்டாக வந்து பார்த்து மருந்து அடிச்சிருங்க. முதல்ல வந்து இந்த புகையான் பூச்சி வருதோ இல்லையோ, அல்லது வந்து எங்கள் வயலில் வந்து எப்போவுமே புகையான் பூச்சி வரும், வர்றதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக வந்து எதுவும் வந்து பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தாராளமாக பண்ணலாம். ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு லிட்டர் மண்ணெண்ணெயை சணல் சாக்கில் நனைச்சி வாமடையில் தண்ணி போகுதுங்கள்ல, தண்ணி பாயணும். அந்த ஓடுற தண்ணியில் வந்து முன்னாடி வந்து ஒரு சணல் சாக்கை கீழே வச்சு அது மேலே ஒரு கல்லை தூக்கி வச்சிங்கன்னா அந்த தண்ணி ஓடும்போது வந்து அந்த மண்ணெண்ணெய் ஃபுல்லாக வந்து தண்ணியில் கலந்து வயல் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகும். அதிகமாக கலக்கக்கூடாது, ஓரளவுக்கு ஒரு லிட்டர் வரைக்கும் கலக்கலாம். அந்த மாதிரி விட்டிங்கன்னா அந்த மண்ணெண்ணெயோட இதுகளுக்கு வந்து அந்த பூச்சி பட்டாவே செத்துரும். அந்த மாதிரி அந்த நெடி பட்டுச்சுனாவே மயங்கி விழுந்துரும், அதுலேயும் செத்துரும், மண்ணில் விழுது. அந்த மாதிரி வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். அதையும் மீறி அந்த புழுக்கள் வந்துச்சுன்னா கண்டிப்பாக மருந்து அடித்து தான் கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம மண்ணெண்ணெய் விடுறது இந்த மாதிரி இதெல்லாம் மண்ணெண்ணெய் விடுறதெல்லாம் வந்து வர்றதுக்கு முன்னாடியே கண்ட்ரோல் பண்ணலாம். வந்துருச்சுன்னா அதெல்லாம் பண்ண முடியாது, கண்டிப்பாக வந்து மருந்து அடிச்சு தான் ஆகணும். அது என்ன மருந்து கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Pymetrozine ஒரு ஏக்கருக்கு வந்து நூற்றி இருபது கிராம், அது கூட வந்து இமிடா குளோரைடு பதினேழு புள்ளி பர்சன்டேஜில் இருக்கும். அது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நூறு எம்எல். அது கூட வந்து சிலிக்கான் ஒட்டு பசை ஒரு ஏக்கருக்கு வந்து ஐம்பது எம்எல். இது மூணு அடித்தாவே போதும். இது மூணு அடிக்கும்போது வந்து வயல் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டம் மாதிரி ஒதுக்கி விட்டுருக்கணும். பட்டம் பட்டமாக ஒதுக்கி விட்டு அடிங்க, அப்படியே போய் அடிக்காதீங்க. அப்படியே போய் அடிச்சிங்கன்னா மருந்து வந்து கீழே இறங்காது. ஆனால் இந்த மருந்து போய் பட்ட உடனே பார்த்தீங்கன்னா அந்த பூச்சி ஃபுல்லாக பொத்து பொத்துன்னு கீழே விழுந்துடும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பட்டு மருந்து போய் அந்த பூ அந்த கீழே வரையும் போயிடுச்சுனாவே அந்த பூச்சிகள்லாம் அப்படியே கொட்டிடும். ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா பவராக இருக்கும்.
பட்டம் பட்டமாக ஒரு பத்தடிக்கு பத்தடி பட்டம் பட்டம் போட்டு பட்டம் மாதிரி ஒதுக்கி விட்டு ரெண்டு சைடு காத்தோட்டம் உள்ளே போட்டு அந்த மாதிரி போய் அடிச்சிங்கன்னா இந்த சைடில் அடிக்கிற மருந்தும் இந்த சைடில் அடிக்கிற மருந்தும் ரெண்டும் வந்து அப்படியே உள்ளே வரணும். இந்த சைடு இந்த சைடு உள்ளே வரும்போது வந்து மருந்து வந்து ஃபுல்லாக போகும். எங்கே ஃபுல்லாக மருந்து போய் படுதோ அதுக்கப்புறம் ஒரு மாதத்துக்கு வந்து இந்த பூச்சியோட பாதிப்புகள் இருக்காது. பக்கத்து வயலில் இருந்தாலும் நமக்கு வந்து அந்த பாதிப்புகள் வரவே வராது. அந்த அளவுக்கு நல்லா கண்ட்ரோல் இருக்கும். இதில் வந்து இது மருந்து மூணையும் சேர்த்து எத்தனை டேங்க் அடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து டேங்க் அடிக்கலாம். Pymetrozine வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நூற்றி இருபது கிராம். இதை இதை வந்து தனியாக கலந்துக்கிறணும். இமிடா வந்து பெட்ரோல் மாதிரி ஆவி ஆகிறது. இமிடா வந்து டேங்க் டேங்க் தான் ஊற்றணும். டேங்க்கு பத்து எம்எல். சிலிக்கான் ஒட்டு பசையை வந்து லாஸ்ட்டாக வந்து அந்த பத்து டேங்க்கு கரைச்சி வச்சுருக்க பைமெட்ரோஜன் கூட இந்த இமிடா வந்து க லாஸ்ட்டாக வந்து ஊற்றிக்கிட்டு கரைச்சிட்டு வந்து டேங்கில் டேரெக்டாக ஊற்றிக்கலாம். ஆனால் இமிடா மட்டும் டேங்க் டேங்க் தான் ஊற்றணும். டேங்க்கு பத்து எம்எல் இந்த அளவில் போட்டு அடிச்சிங்கனாவே உங்களுக்கு நல்லா கண்ட்ரோல் இருக்கும். சில பேர் கேட்குறாங்க, நெல் வந்து பூ வர கண்டிஷனில் இருக்குது, புகையான் பாதிப்பு இருக்குது, இதை வந்து மற்ற நோய் மருந்துகளோட பூச்சி மருந்துகளோட சேர்த்து அடிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறேன். தாராளமாக அடிக்கலாம். ஆனால் அந்த மாதிரி அடிக்கும்போது வந்து கூட ரெண்டு டேங்க் மூணு டேங்க் சேர்த்து அடிங்க. ஏன்னா வந்து மேலே அடிக்கும் போது வந்து பயிர் ஃபுல்லாக நனைஞ்சு கீழே வரையும் மருந்து இறங்கணும். அதனால் நல்லா சேர்த்து அடிங்க. கண்டிப்பாக வந்து ஒட்டு பசை, சிலிகான் ஒட்டு பசை கம்பல்சரி சேர்த்து அடிங்க. இந்த மாதிரி அடிச்சிங்கன்னா வந்து உங்களுக்கு நல்லா கண்ட்ரோல் இருக்கும். ஏன் புகையான் பூச்சிக்கு இவ்வளவு இதுவாக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா இடங்கள்ல பயிர்களை வந்து ஆரம்ப நிலையிலேருந்து கடைசி வரைக்கும் வந்து எவ்வளவு இருந்தாலும் உரம் கொட்டுறது இது அது இதுன்னு சொல்லி நிறையா செலவு பண்ணி கொண்டாந்துருவீங்க. கடைசி கட்டத்தில் வந்து இந்த நெல்லுக்கு பூக்கு மருந்து அடிக்கிறதுல வந்து எதுக்கு பூக்கு மருந்து அடிச்சுக்கிட்டு, சில பேர் சொல்லுவாங்க பூக்கு மருந்து அடித்தா வந்து நெல் வந்து கசப்பு ஏறிடும் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு ஏதாவது ஒரு சொன்னோடனே அப்படியே அந்த மருந்து அடிக்காம விட்டுறாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா நெல் பழம் வர்றது, கருப்பு நெல் வர்றது, கடைசியில் பாதிக்கப்பட போகிறது நீங்கள் தான். பூவுக்கு மருந்து அடிக்கிறதுலையும் கரெக்டான அளவு, நம்ம சொன்ன அளவு கரெக்டாக போட்டு அடிங்க. அந்த மாதிரி கசப்புத்தன்மை எதுவும் வராது. அதே மாதிரி நோய் பாதிப்புகள் எதுவும் அதிகமாக வராது, கரெக்டாக இருக்கும். கண்ட்ரோலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். அது அதே மாதிரி வந்து பூ வரும்போது வந்து இந்த புகையான் பூச்சியோட பாதிப்புகள் இருந்தால் அதுவும் வந்து கரெக்டாக பார்த்து அதுக்கேற்ற மாதிரி மருந்து கொடுங்க. ஏன்னா புகையான் பூச்சியை விட்டுறாதீங்க. விட்டீங்கன்னா நீங்கள் ஆரம்பத்துலேருந்து நடவுலேருந்து கஷ்டப்பட்டது, நாற்றங்கள்லேருந்து கஷ்டப்பட்டு கடைசியில் வந்து இந்த இடத்துல வந்து அப்படியே கை நழுவி போயிடும். சுத்தமாக வந்து நமக்கு மகசூலே கிடைக்காது. அதை கொஞ்சம் சரியாக பார்த்து அதுக்கேற்ற மாதிரி வந்து கரெக்டாக மருந்து அடிச்சிருங்க. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளை. வாழ்க தமிழ்.